பிரியமான தேவ ஜனமே, இன்று மடிக்கப்பட்ட திரைசீலை என்ற தலைப்பில் உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். யோவான் இருபதாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்திலிருந்து எட்டாவது வசனம் வரை நாம் இப்பொழுது பார்க்கலாம். அப்பொழுது பேதுருவும் மற்ற சீஷனும் கல்லறையினிடத்திற்கு போகும்படி புறப்பட்டு இருவரும் ஒருமித்து ஓடினார்கள். பேதுருவை பார்க்கிலும் மற்ற சீஷன் துரிதமாய் ஓடி முந்தி கல்லறையினிடத்தில் வந்து அதற்குள்ளே குனிந்து பார்த்து சீலைகள் கிடக்கிறதை கண்டான். ஆனாலும் அவன் உள்ளே போகவில்லை. சீமோன் பேதுரு அவனுக்கு பின்னே வந்து கல்லறைக்குள்ளே பிரவேசித்து சீலைகள் கிடக்கிறதையும் அவருடைய தலையில் சுற்றியிருந்த சீலை மற்ற சீலைகளுடனே வைத்திராமல் தனியே ஒரு இடத்தில் சுருட்டி வைத்திருக்கிறதையும் கண்டான். முந்தி கல்லறையினிடத்திற்கு வந்த மற்ற சீஷனும் அப்பொழுது உள்ளே பிரவேசித்து கண்டு விசுவாசித்தான். சுருட்டி வைத்திருந்த சீலையின் பின்னணி நம்மை பிரமிக்க வைக்கிறது. இயேசுவின் உயிர்த்தெழுதலின் விவரங்களை லூக்கா பதிவு செய்திருக்கிறார். அத்தகைய ஒரு உண்மை என்னவென்றால், யோவானும் பேதுருவும் இயேசுவின் கல்லறைக்கு வந்தபோது தலை சீலை நேர்த்தியாக மடித்து வைக்கப்பட்டிருப்பதை கண்டார்கள். இது ஏன் குறிப்பிடத்தக்கது என்று நாம் எப்போதாவது யோசித்திருக்கிறோமா? யூத வழக்கத்தின்படி ஒரு எஜமான் உணவருந்தும் போது கைகளை துடைப்பதற்கு ஒரு சிறு துணி அவருக்கு கொடுக்கப்படுகிறது. அவர் ஏதாவது அவசரமான வேலையின் காரணமாக போஜனத்தின் நடுவில் சென்று மீண்டும் வர வேண்டுமெனில் அந்த கைக்குட்டையை அழகாக மடித்து மேஜையின் மேல் வைத்துவிட்டு செல்வார். அப்பொழுது அந்த வேலையாள் தன் எஜமான் திரும்பி வந்து உணவை உட்கொள்வார் என்று அறிந்து மேஜையை துடைக்காமல் தன் எஜமானனுக்காக அவன் காத்திருப்பானாம். மாறாக எஜமான் சாப்பாட்டை முடித்து விட்டால் வேலைக்காரன் வந்து மேஜையை சுத்தம் செய்வதற்காக அவர் துடைக்கும் துணியை கசக்கி தன்னுடைய கையை துடைத்துவிட்டு அதை கசக்கி எறிந்துவிட்டு செல்வாராம். இந்த நடைமுறையை மனதில் வைத்துக்கொண்டு இயேசு மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்ட போது என்ன செய்தார் என்று நினைத்து பாருங்கள். இப்பிரபஞ்சத்தின் எஜமானராக அவரது பணி முழுமையாக முடியவில்லை என்றும் அவர் பிதாவாகிய தேவன் நியமித்த நேரத்தில் தனது மணவாட்டியை அழைத்துச் செல்வதற்காக அதி சீக்கிரத்தில் உலகத்திற்கு திரும்பி வருவார் என்று இதன் மூலம் அவர் அழுத்தமாக வலியுறுத்துகிறார். ஒரு நாள் இயேசு பரலோகத்தில் தம்முடைய திருமண விருந்துக்காக நம்மை அழைத்துச் செல்ல வருகிறார் என்று நாம் அனைவரும் நம்பிக்கொண்டிருக்கிறோம். இந்த விலையேற பெற்ற பொக்கிஷங்களை அவர் தம்முடைய வார்த்தையில் மறைத்து வைத்திருக்கிறார். எவ்வளவு மகிமையான தேவனுக்கு நாம் சேவை செய்து கொண்டிருக்கிறோம். அக்கால பழக்க வழக்கங்களை புரிந்து கொள்வதன் மூலம் மறுக்க முடியாத பல வேதாகம உண்மைகளை தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. ஆகவே இயேசு கிறிஸ்து வெகு சீக்கிரத்தில் தன்னுடைய மணவாட்டியை அழைத்துச் செல்ல வரப்போகிறார். நாம் ஆயத்தமாயிருக்கிறோமா? ஒரு விசை சிந்திப்போம்.